ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபியை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். Welcome to Missus Samayalarai. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி சேர்த்து ஒரு பாயசம் தான் பண்ண போகிறோம். இந்த பாயசம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திட்டு அதில் அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்துட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். அதாவது கலர் வந்து ரொம்ப மாறக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் மிதமான சூட்லேயே வந்து இந்த பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, பருப்பு வந்துட்டு நல்லா வாசம் வருது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பருப்பை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு அரை கப் ஜவ்வரிசியை வந்து நான் ரெண்டு வாட்டி கழுவி எடுத்திருக்கேன். அதையும் வந்துட்டு இந்த பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த பருப்பை வேக வைக்கிறதுக்கு நம்ம வந்து நாலு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் ஜவ்வரிசி, அரை கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் வரும் இல்லையா, அதுக்கு நாலு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு இதை ஸ்டவ்வில் வச்சு மிதமான ஹீட்டில் வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து மண் தூசு இருக்கும், அதனால் வந்து ஒரு கால் கப்புலேருந்து அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இதை வந்து நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா கொதியும் வந்துடுச்சு. இப்போ வந்து இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டுமே வந்து நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ வந்து மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக கொதி வர வச்சுக்கலாம். லைட்டாக கொதி வரும்போது நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா வெல்லம், அதையும் வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். கூடவே வெல்லத்தை வந்துட்டு நம்ம வடிகட்டி சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா வெல்லம், இந்த பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போவே வந்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு.
அடுத்ததாக இது கூட வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு கப் சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காவில் வந்துட்டு நான் ஒரு கப் பால் வர மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இந்த தேங்காய் பாலுக்கு பதிலாக பசுப்பால் இல்லை பேக்கெட் பால் வந்து நல்லா திக்காக காசி கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் பால் சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதுக்கு முந்திரி தாளித்து சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்துட்டு நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு முந்திரியை வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி வந்து நல்லா கலர் வந்துச்சு. இப்போ வந்து இதை பாயசத்துலேயே நம்ம சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான சுவையான ரொம்ப ரொம்ப டேஸ்டான அதுவும் ஹெல்த்தியான பாசிப்பருப்பு javvarisi payasam நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.